So guys, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சாவது நாள். நேற்று வந்து அஞ்சாவது நாள் நான் பண்ணியிருக்கணும், பட் நேற்று நாள் பண்ண முடியல. ஏன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தோம், அதனால் ஜிம்முக்கு வர முடியல. இன்றைக்கி அஞ்சாவது நாள், ஸோ நான் வந்திருக்கேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணி ஏழு நாள் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி தான் அஞ்சாவது நாள் பண்ணுறேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் விஷயமே நம்ம வந்து ரெகுலராக வரணும். அந்த ரெகுலர், அதாவது அந்த கண்டினியூஸாக பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ நேற்று தான் வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தோமே. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து இந்த அஞ்சாவது நாள் நம்ம வந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்குது. வெயிட்டில் மட்டும்தான் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்குது. நான் கம்மியாக இருக்கேன், வெயிட் கம்மியாக இருக்கேன். தென் பாடிலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேப்ஸ் எல்லாம் தெரியுது. ஆனால் நம்மளுடைய குறிக்கோள் என்ன? வாழ்க்கையை வந்து ஷேப் ஆக்கணும். ஸோ அந்த விஷயத்தில் நிறைய விஷயம் நான் இன்னும் மாற்றவே முடியல. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் ஆகுது. இந்த ஒரு வாரத்தில் நான் அந்த ஜிம்முக்கு வர ஒரு விஷயத்தை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர நான் நிறைய விஷயங்கள் பண்ணணுன்ட்டு இருந்தேன், அதெல்லாம் என்னால் பண்ண முடியல. டயட் மெயின்டைன் பண்ணுறேன், பரவாயில்ல. அண்ட் then இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னா, எப்பவும் போல் வார்ம் அப் பண்ண போகிறேன். ஸோ வார்ம் அப்பை முடிச்சுட்டு வந்து நான் உங்களை பார்க்குறேன். Okay guys okay guys so நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷோல்டர் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். எடுத்தோடனே இந்த பார் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ ரெண்டு சைடும் போட்டு அப்படியே மேலே தூக்கி அருமையான ஒர்க் அவுட்டுங்க. நான் ஏன் ஷோல்டர் ஒர்க் அவுட் அதிகம் பண்ணுறேன்னா, இந்த டெல்டாய்டு மசில் இருக்குல்ல, இது பெருசாக இருக்கும்போது நம்ம பாடி கொஞ்சம் ப்ராடாக தெரியும். ஓகேவா? ஸோ நம்ம எப்போவுமே ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஷோல்டர், செஸ்ட், ட்ரைசப்ஸ், பைசப்ஸ். இந்த நாலு விஷயம் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா பார்க்க லைட்டாக ஜிம் பாடி மாதிரி தெரியும். லாஸ்ட்டாக தொப்பையை குறைச்சிக்கலாம். தொப்பை அது குறைஞ்சிருங்க. நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ண கேலரிஸ் கம்மியாக ஃபுட் எடுக்க ஃபுட் எடுக்க அதுவாக ஆட்டோமேட்டிக்காக பேர்ன் ஆகும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதுக்காக தனியாக போட்டு அப்படிலாம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். வயசு இது ஹேப்ஸுக்கு போக போக அதுவே பேர்ன் ஆகும். கடைசியாக நம்ம டோன் அப் பண்ணுறதுக்கு மட்டும் ஒர்க் அவுட் பண்ணால் போதும். ஸோ இப்படி தான் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஜிம் மாஸ்டராக இருக்க வேண்டிய ஆள். என்ன பண்ணுறது, சரி பரவாயில்ல, கற்றுக்கிங்கடா. ஓகே கைஸ், இது வந்து நான் டெல்டாக்கு போடுற லாஸ்ட் ஒர்க் அவுட்டு. ஸோ இது இப்படி தான் இந்த டேபிள் லைட்டாக பிடிச்சி லைட்டாக சாஞ்சிட்டு அப்படியே திருப்பி பார்க்க ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப கஷ்டம். இது செம்மையாக பெயின் எடுக்கும். இந்த ஏரியாவில் எனக்கு ஒர்க் அவுட் ஆகிறது ஃபீல் ஆகுது கரெக்டாக இந்த ஏரியாவில். So super guys. And இது முடிச்சுட்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு செட்டு ட்ரைசப்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு அடுத்து வந்து சைக்கிளிங் இல்லைனா ரன்னிங் எதனா பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் அவுட் வந்து ரேப் அப் பண்ணிக்கலாம். Bye guys, love you all. இங்கே கைஸ் ஒரு ரெண்டு செட்டு மட்டும் ட்ரைசப்ஸ்க்கு அடிச்சிட்டேன்னா முடிஞ்சது இன்னைக்கு. ஸோ இது ஒரு மூணு செட்டு முடிச்சுட்டு லேட்டாக சொல்ல இதோட மூணு செட்டோட முடிச்சிருவேன் நான் ஒர்க் அவுட்டை. முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வீட்டுக்கு கிளம்பிட்டு நைட்டு ஃபுட் எதுவும் எடுத்துக்கிறதா பிளான் இல்லை. சீக்கிரமாக தூங்கிட்டு காலைல எழுந்துச்சு நான் இனிமேல் என்னுடைய டயட்ஸை இனிமேல் என்னென்னு நான் உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோ பண்ண ஆரம்பிக்கிறேன், வியூஸ் பெருசாக இருக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வர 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 நம்ம புது புது விஷயங்களை ஆட் பண்ணிட்டு போகலாம். எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஆள் கிடையாது, நானே எடிட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நல்லா பெருசாலாம் எதுவும் எடிட் பண்ணுறது கிடையாது, சும்மா கட் மட்டும் வச்சுட்டு வீடியோ மேட்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லா எடிட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருந்தால் செட் ஆகும். பார்க்கலாம் என்ன மாதிரி போகணும். போக போக தான் நம்மளுக்கு தெரியும். போக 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 பண்ண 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 தான் ஒரு ஒரு ஜாயின் ஆகும், டீம் ஜாயின் ஆகும், டீம் செட் ஆகும். ஸோ சீக்கிரமே நம்மளோட விளாகோட குவாலிட்டி நல்லா அதிகமாகும், பார்க்கலாம். ஓகே பை கைஸ். ஸோ இதோட முடிச்சுக்கலாம் நம்ம. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ரேங்கோ.